அரசு வாகனங்களை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டில் போலீஸ் நிதி மோசடி பிரிவினரால் கடந்த வாரம் கைது செய்யப்பட்ட தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் ஒன்றிணைந்த எதிர்க்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். தமது கட்சியின் தலைவரை விடுதலை செய்யுமாறு வலியுறுத்தியும் நல்லாட்சி அரசாங்கத்தினால் மேற்கொள்ளப்பட்டு வரும் களையெடுப்பு நடவடிக்கைக்கு எதிராகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்சவின் தேசிய சுதந்திர முன்னணியைச் சேர்ந்த உறுப்பினர்கள் இன்றைய தினம் கொழும்பில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புறக்கோட்டை மத்திய ரயில் நிலையத்திற்கு முன்பாக நெற்றியில் கருப்பு பட்டிகளை அணிந்தவாறு முன்னெடுக்கப்பட்ட இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிணைந்த எதிர்க்கட்சியின் பங்காளி கட்சிகளான தேசிய சுதந்திர முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான வீரகுமார திசநாயக்க, ஜெயந்த சமரவீர மற்றும் பிவித்துரு ஹெல உறுமயவின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான உதய கம்பன்பில உட்பட பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
රනිල් වික්‍රමසිංහ මහත්තයා.
போலீஸ் நிதி மோசடி பிரிவு அதிகாரிகளை தமது இல்லத்திற்கு அழைத்து பிரதமர் ரணில் விக்ரமசிங்க விமல் வீரவன்சவை 3 மாதங்களுக்கு சிறை வைக்குமாறு பணித்திருக்கிறார். அந்த உத்தரவே இன்று நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நாட்டில் சுயாதீன சட்டம் தற்போது அமுல்படுத்தப்படுவதில்லை. மாறாக ரணில் விக்ரமசிங்கவின் சட்டமே நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. எனவே இந்த நாட்டிற்கு எதற்கு சட்டம்? ரணிலின் அதிகாரத்திற்கு அஞ்சுபவர்கள் நாங்கள் அல்ல என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறோம். விமல் வீரவன்சவையும் உங்களது ஆளுகைக்கு கீழ்ப்படுத்த முடியாது. எனினும் இந்த நாட்டின் அதிகாரத்தை வீழ்த்தப் போகின்றோம். ரணில் விக்ரமசிங்கவின் கை, கோட் அனைத்தையும் கழற்ற வைத்து வெறும் காற்சட்டையை அணிவிக்கப் போகின்றோம். மத்திய வங்கியின் கொள்ளை தொடர்பில் உங்கள் மீது குற்றச்சாட்டு காணப்படுகிறது. ஆகவே நீங்கள் எறிந்த இந்த பந்து உங்கள் பக்கமே திரும்பப் போகின்றது.